ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய யோகாவை முடிச்சுட்டு ஒரு ரெஃப்ரெஷிங்கான ஜூஸ் நான் வந்து இப்போ செஞ்சு குடிக்க போகிறேன். அது என்னென்னா narthangai juice. nartham pazham எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் வில்லேஜில் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு பழம்னு நினைக்கிறேன். பட் அதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஏதாவது நம்ம ஆர்டிஃபிஷியலாக ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக பசங்களுக்கு இந்த ஜூஸே கொடுக்கலாம். என்னடா இது வின்டர் வின்டராக இருக்குது, சம்மர் கூட இல்லை, இப்போ ஜூஸ் போட்டு ஜூஸ் செஞ்சு காமிக்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் நம்ம சம்மரோட வின்டரில் தான் நம்ம பாடி அதிகமாக ஹீட் ஆகும். அதோட இப்போ உள்ள நிறைய வைரஸ்க்கு இதுக்கு இந்த வின்டர் சீசனில் நம்ம கோல்டு இதுக்கெலாம் கோல்டு காஃப் இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு நம்ம சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் கண்டிப்பாக சேர்த்தே சே சேர்த்துக்கணும்னு நினைக்கிறேன். பட்டு நிறைய பேருக்கு அந்த சிட்ரஸ் அலர்ஜி இருக்கும் கொஞ்சம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அவங்களுக்கு கொடுத்து கொடுத்து அதை சரி பண்ணிடலாம். அப்படின்னா ஒரு ஸ்பூன் ஜூஸ் எடுத்து வாயில் வச்சு அந்த சலைவாவில் மிக்ஸ் பண்ணுற மாதிரி அந்த எச்சிலில் நல்லா கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கினா அந்த அலர்ஜிலேருந்து நம்ம வந்து வெளியே வந்து நம்ம அந்த ஜூஸை நல்லா குடிக்கலாம். நிறைய ஃபுட்டு நிறைய பேருக்கு நிறைய ஃபுட்டு அலர்ஜியாக இருக்கும். எல்லாத்தையும் நம்ம ஒதுக்கணுன்னா அப்புறம் எந்த சத்துமே நம்ம உடம்புக்கு போகாதுல்ல. அதனால் அலர்ஜின்னு நினைக்க வேணாம். இது நீங்கள் இது குடித்தா காஃப் கோல்டு இதுல எல்லாம் வரலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க ஜில்லுன்னு குடிக்காத, ஃப்ரிட்ஜில் வச்சு குடித்தா என்றைக்குமே தப்பு தாங்க. பட் நம்ம இது வந்து ஃப்ரிட்ஜில் இல்லாமல் ஜஸ்ட்டு ஒரு வித்தவுட் ஐஸ் இல்லாமல் நம்ம இதை செஞ்சு குடித்தா நம்ம இந்த வின்டர் சீசனில் வர காஃப் கோல்டு இதுலேருந்து நம்மளுக்கு நிம்மதியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நான் அந்த ஜூஸ் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இதாங்க nartham pazham பார்த்துக்கோங்க. இதான் அந்த நார்த்தங்காய். இதை நல்லா இப்படி வெட்டிக்கலாம். நைஃப் வச்சு இப்போ நல்லா கட் பண்ணிவிட்டு, I think எனக்கு ஒரு பழம் போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த nartham pazham ரொம்ப புளிப்பாக இருக்குது. ஸோ இந்த nartham pazham ஒன்று போதும். நீங்கள் கையாலையும் புழிஞ்சிக்கலாம், இல்லை ஸ்க்யூசர் இருந்துச்சுன்னா அதை வச்சு கூட நல்லா இப்படி ஸ்க்யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்யூஸ் பண்ணிவிட்டு இதில் நிறைய சீடு இருக்குங்க, நிறைய சீடு இருக்குது. ஸோ அந்த சீடெல்லாம் நம்ம எடுத்துடலாம். அந்த பல்ப்ஸ் எல்லாம் அந்த அந்த சதைப்பகுதி வரும்ல பல்ப்ஸ், அதை எடுத்துடாதீங்க. ஏன்னா அதில் நிறைய நார் சத்து இருக்குது. சில பேர் அதை ஃபில்டர் பண்ணிவிடுவாங்க. பட் தயவுசெய்து அதை ஃபில்டர் பண்ணாதீங்க. உங்களுக்கு பிடிக்கலனா கூட ஜஸ்ட் ஒரு மிக்சியில் லைட்டாக கிரைண்ட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் மிக்சியோட இதில் கையாக புளிகிறதுல நம்மள நிறைய சத்து இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஓகே, இப்போ நம்ம அதில் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணுவோம்.
ஓகே, இப்போ எடுத்தாச்சு. இந்த ஜூஸில் இப்போ நான் இதை ஒரு கிளாஸ் பவுலில் ஊற்ற போகிறேன். இவ்வளோ ஜூஸ் வந்திருக்கு. ஏன்னா சிட்ரஸ் ஃப்ரூட்லாம் அதிகமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி குடிக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. ஏன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். அந்த ஆசிட் போய் நம்ம வய வய வயிறை வந்து கொஞ்சம் அரிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் நிறைய அதில் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ ஒரு ஃபுல்லும் வாட்டரும் போதும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு இப்போ நான் அதில் வந்து ஹனி ஆட் பண்ண போகிறேன். நம்ம கொஞ்சம் ஹனி ஆட் பண்ணலாம். நீங்கள் ஹனியில் ஹனி இல்லைன்னா கூட நாட்டு சர்க்கரை, அந்த நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி சாப்பிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்குங்க. நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டு அதில் வந்து கொஞ்சம் புளி கூட சேர்ப்பாங்க ஆக்சுவலாக. இந்த மாதிரி புளி சேர்த்து இந்த நாட்டு சர்க்கரை சால்ட்டு போட்டு குடிக்கிறது சம்மருக்கு குடித்தா ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும், நம்ம எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அந்த வெயிலால் வர அந்த தாக்கம்லாம் வந்து நம்மளை கொஞ்சம் அந்த வ இந்த பாதிப்பெல்லாம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் குறையும். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, I am going to add one teaspoon of honey. Honey mix பண்ணுவோமா? I think one teaspoon போதும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா டூ டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரிஜினல் ஹனியாக இருந்தால் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு லேட் ஆகும். பட் அதில் கொஞ்சம் வெள்ளை பாகெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு மெல்ட் ஆகிடும். சாரி, டக்குன்னு அது கரைஞ்சிரும். ஓகேவா? ஓகே, இந்த நார்த்தங்காயில் என்ன ஜூஸு என்ன நன்மைகள்னு இப்போ கொஞ்சம் சொல்லலாமா? இந்த நார்த்தங்காய் ஜூஸ் குடிக்கிறதுனால நிறைய நன்மைகள் இருக்குங்க. நம்ம உடம்புக்கு வர்ற வாதம், பித்தம், சூடுனால வர வியாதிகள் இதெல்லாமே வந்து இந்த நார்த்தங்காய் ஜூஸ் குடிக்கிறதுனால குறையுங்க. அதோட இந்த வின்டர் சீசனில் உள்ள கோல்டு காஃபி எல்லாம் குறையும். அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஊறுகாய்லாம் எப்படி போடுவாங்கன்னா, ஜஸ்ட்டு ஒரு ஃபோர் பார்ட்டாக இங்கே கட் பண்ணிவிட்டு அதில் உப்பு வச்சு போட்டு ஜஸ்ட்டு வெயிலில் வச்சு வச்சு குலுக்கி குலுக்கி எடுப்பாங்க. இப்போ உள்ள மாதிரி இப்போ எல்லாம் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நிறைய பேர் இப்போ தெரிஞ்சது என்னென்னா, எல்லாம் ஊற வைப்பாங்க. ஊற வச்ச பிறகு என்ன பண்ணிவிடுவாங்கன்னா, அதை நல்லா ஆயில் போட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு அதை அந்த மசாலா பவுடர் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சு டப்பாவில் அடைச்சிருவாங்க. இப்போ வெளியில் வர ஊறுகாயும் அப்படி தான் கிடைக்கிது. பட் அதெல்லாம் கொஞ்சம் நம்ம உடம்புக்கு கெடுதல்னு நினைக்கிறேன். பட் நான் சின்ன நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி ஊறுகாயெலாம் சாப்பிட்டா ப்ரெஷர் வந்துடும், ஹை ப்ளட் ப்ரெஷர் வந்துடும், உப்பு அதிகமாகிடும்னு. பட் இப்போ எனக்கு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி தெரிஞ்சது என்னென்னா, அந்த நார்த்தங்காய் ஊறுகாய் இந்த மாதிரி நம்ம செய்கிற விதத்தில் செஞ்சு சாப்பிட்டா அது வந்து நம்மளோட ப்ளட் ப்ரெஷரையும் கண்ட்ரோல் பண்ணுது, நம்மளோட டிசீஸ் இல்லை சாரி ஹார்ட் டிசீஸ் குறை எல்லாத்தையும் க்யூர் பண்ணுது. அதோடு இல்லாமல் நம்மளோட குடல் உள்ள இந்த எஸ்பெஷலி இந்த நார்த்தங்காய் வந்து நம்ம குடலில் உள்ள பல நாள்பட்ட கழிவுகள் இருக்கும்ல, அதெல்லாம் கூட வெளியேற்றுது. அது உடனே அந்த நார்த்தங்காய் ஒரு எத்தனை நிமிஷத்துலேயே அதெல்லாம் வெளியேறணும்னு நான் இப்போ கேள்விப்பட்டேங்க. நான் அதை ட்ரை பண்ணலான்னு நானும் நினச்சிட்ருக்கேன். எப்படின்னா அதை நல்லா கட் பண்ணிவிட்டு அதில் உப்பை வச்சு நீங்கள் ஒரு முப்பது நாள்லேருந்து நாற்பது நாள் குலுக்கி குலுக்கி வெயிலில் ஒரு ஜாடியிலையோ இல்லை மண் இதுலேயோ வச்சுட்டு, பிளாஸ்டிக்கில் வைக்காதீங்க, ஏன்னா அது உப்பு வந்து அரிச்சிரும். பிளாஸ்டிக்கில் வைக்காம ஜாடியிலேயே மண்ணிலே குலுக்கி குலுக்கி வெயிலில் மேலே துணியை போட்டு கட்டிட்டு நீங்கள் வேலை மேலே குலுக்கி குலுக்கி வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு அது அப்படியே ஒரு மாதிரி காஞ்சிரும். அந்த தண்ணியெல்லாம் இழுத்துக்கும், ஒரு மாதிரி பிளாக் கலராக ஆகிடும். நீங்கள் அதில் எதுவுமே பண்ணக்கூடாது, நீங்கள் தாளிக்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. அதை நீங்கள் வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். அது ட்ரையாக இருக்கும் ஆக்சுவலாக. நான் சின்ன வயசில் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அதெல்லாம் கொடுத்துருக்காங்கங்க. ஃபீவர் வந்தால் வந்து கொஞ்சம் ஊறுகாய் சாப்பிட சொல்லுவாங்க. அது என்னென்னா நம்ம ஹீட்டெல்லாம் அது ரெடியூஸ் பண்ணியிருக்கு. அதில் நிறைய மருத்துவ பயன்கள் இருந்திருக்கு. அது எனக்கு இப்போ தான் தெரிய ஆரம்பிச்சிது. ஸோ இனிமேலுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம் ஊறுகாவை. ஊறுகாய்னா நிறைய வச்சு திங்காமல் ஒரு பிஞ்ச் ஆஃப், ஒரு ரெண்டு பிஞ்ச் ஆஃப் இதை வந்து நம்ம ஃபுட்டில் ஆல்டர்னேட்டிவ் டேவாக சேர்த்துக்கலாம். அது நல்லதுன்னு நினைக்கிறேன். எஸ்பெஷலி இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து நம்ம வந்து குடலில் உள்ள நாள்பட்ட கழிவுகளை வெளியேற்றும், வாதம் பித்தம் இதெல்லாம் உடனே இதை சாப்பிட்ட கொஞ்சம் நேரத்துலேயே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்படி சரி என்னால் ஊறுகாய் போட முடியலன்னா அட்லீஸ்ட் கிடைக்கிறப்ப எப்பப்போ உங்களுக்கு நார்த்தங்காய் அவைலபிளாக எங்கே கிடைக்குதோ தவறாமல் வாங்கிட்டு அதை இந்த மாதிரி ஜூஸ் பண்ணி சாப்பிடுங்க. இதெல்லாம் நல்லா டேஸ்டியாக தாங்க இருக்கும். ஆர்டிஃபிஷியல் ட்ரிங்க்ஸோட நம்ம தான் நினச்சிட்ருக்கோம் ஆர்டிஃபிஷியல் ட்ரிங்க்ஸ் தான் நல்லாயிருக்கும்னு. பட் இதெல்லாம் நேச்சுராகவே ஒரு ட்ரிங்க்ஸ். நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து வளரும் போதே அவங்களோட யங் ஏஜ் ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு இந்த மாதிரிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஃபுட்டை ஒரு ஃபுட்டை கொடுத்தீங்கன்னா அது ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பழக்குங்க. கொடுத்து பழக்க பழக்க அவங்க ஆர்டிஃபிஷியலை விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி நேச்சர் நேச்சுரலாக உள்ள ஃபுட்டை தான் விரும்புவாங்க. அதனால உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலாக இல்லாமல் நேச்சர் ட்ரிங்க்ஸ் கொடுத்துட்டு எப்போயாவது once in a while we will take artificial, but daily பேசிஸில் நம்ம அது வராமல் பார்த்துக்கணும். அவங்களுக்கும் அதோட நன்மை இதெல்லாம் சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக எடுத்துக்குவாங்கங்க. பட் நம்ம பழக்கிறதுல தான் இருக்குது. ஸோ இந்த வின்டர் சீசனுக்கு இந்த ஜூஸ் செஞ்சு சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். வர நோயிலேருந்து உங்களை பாதுகாத்துக்கங்க. நன்றி, thank you. Next வீடியோவில் பார்ப்போம்.